காலி பணியிடங்களை நிரப்புவது உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் மூன்றாவது நாளாக பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்தில் வருவாய்த்துறையில் இளநிலை, முதுநிலை வருவாய்த்துறை ஆய்வாளர் பெயர் மாற்ற விதித்திருந்த அரசாணையை உடன் வெளியிட வேண்டும். 3 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கான உச்ச வரம்பினை 5% குறைத்துள்ளதை ரத்து செய்து மீண்டும் 25% வேண்டும். வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு அதீத பணி நெருக்கடி அளிப்பதை தவிர்ப்பதோடு சிறப்பு பணிகள் மற்றும் சான்றிதழ் பணிகளுக்கு வட்டாரம் தோறும் கூடுதல் துணை வட்டாட்சியர் பணியிடத்தை ஏற்படுத்த வேண்டும். பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட 97 பணியிடங்களை உடனடியாக வழங்க வேண்டும். 2 ஆண்டுகளுக்கான துணை ஆட்சியர் பட்டியல் மற்றும் நடப்பாண்டிற்கான கோட்டாட்சியர் பட்டியலை விரைந்து வெளியிட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் மூன்றாவது நாளாக பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இந்த போராட்டம் திருச்சி மாவட்ட மையம் சார்பில் போராட்ட பிரச்சார இயக்கம் மற்றும் வாயில் கூட்டம் திருச்சி மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற காத்திருப்பு மற்றும் பணி புறக்கணிப்பு போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் பொன் மாடசாமி தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் சங்கர நாராயணன், மாவட்ட பொருளாளர் ராமலட்சுமி, மாவட்ட இணை செயலாளர்கள் சண்முகவேலன், ராஜவேல் மற்றும் மூத்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். தமிழ்நாடு முழுவதும் பணிபுரியக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கடந்த 3 தினங்களாக தொடர் பணி புறக்கணிப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஏறத்தாழ 450க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் தங்களது பணிகளை முற்றிலும் புறக்கணித்து இப்போராட்டத்தில் எழுச்சியாக கலந்து கொண்டுள்ளனர். இப்போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிற்கும் மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சர், வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களுக்கும் நாங்கள் விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்றால், முன்கள பணியாளராக பணிபுரியக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான அலுவலக உதவியாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். பேரிடர் மேலாண்மை பிரிவில் கலைக்கப்பட்ட 97 பணியிடங்களை உடனடியாக வழங்க வேண்டும். பணியிடம் குறைப்பு நடவடிக்கையை உடனடியாக கைவிட வேண்டும். எங்களது மாநில நிர்வாகிகளை உடனடியாக அழைத்து பேசி அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பதை இதன் மூலம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு தொடர்ச்சியாக பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மூன்றாம் நாளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 2 நாட்கள் எழுச்சியாக போய் போராட்டத்தை நடத்தினோம். நேற்று இரவு நடைபெற்ற மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம், மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டத்தில் அநேக மாவட்டங்கள் இப்போராட்டத்தை தொடர வேண்டும் என வலியுறுத்தியதன் விளைவாக இப்போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு எங்களது கோரிக்கைகளை ஏற்கும் வரை இதே நிலையில் தொடர வேண்டும் என்பதுதான் அநேக மாவட்டங்களின் நிலைப்பாடு. அதே நிலையில் இன்றைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.